முந்தைய பகுதியில துஷ்யந்தன் தன் மகன் பரதன் மனைவி சகுந்தலையும் அரண்மனைக்கு அழைத்து சென்றதையும், பேரரசரான பரதன் தன் வாரிசுகளை விடுத்து விதாதாங்கிற மற்ற ஒரு இளைஞனை அரசனாக்கியதையும், விதாதாவோட 14வது தலைமுறையான சாந்தனுவோட முன்ஜென்மத்தில் இந்திரன் சாந்தனுக்கும் கங்கைக்கும் அளித்த சாபம் பத்தியும், அடுத்த ஜென்மத்துல சாந்தனு கங்காக்கு பிறந்த குழந்தைகள்ல 7 குழந்தைகளை கங்கை ஆற்றிலிட கோபமடைந்த சாந்தனு கிட்ட வசுக்களின் சாபம் பற்றி கூறி 8வது குழந்தையை தன்னுடன் அழைத்து சென்று அந்த குழந்தைய 16வது வயதுல வீரமிக்க இளைஞனா சாந்தனு கிட்ட தேவரதன்ற பேர்ல மறுபடியும் ஒப்படைத்த கதை பத்தியும், சாந்தனுக்கும் சத்யாவதிக்கும் திருமணம் செய்வதற்காக தேவரதன் தன் ஆண்மையை துறந்து பீஷ்மரான கதை பத்தியும் கேட்டிருக்கோம். இனி என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து கேட்கலாம். சாந்தனுவுக்கும் சத்யாவதிக்கும் திருமணமாகுது. அவங்களுக்கு 2 பிள்ளைகள் பிறக்கிறாங்க, சித்ராங்கதன், விசித்திர வீரியன். சத்யாவதியோட வளர்ப்பு தந்தையான தாசனோட ஆசைப்படி சாந்தனு சத்யாவதியோட மூத்த மகன் அரசனாகிறாரு. நிறைய அசுரர்களையும் எதிரிகளையும் போரில் வென்ற ஒரு மாவீரன், தலைகுணத்தோட நடந்து கொள்வாரு. கந்தர்வ அரசன் பெயரும் சித்ராங்கன். இதை கேள்விப்பட்ட சித்ராங்கன் உன் பேரை மாற்றிக்கொள்னு சொல்லி கந்தர்வர் அரசர்கிட்ட தலைகணத்தோடு நடந்துகிட்டதுனால 2 பேத்துக்கும் போர் ஆரம்பிக்குது. வருஷங்களா நடந்த போர்ல சாந்தனுவோட மகன் சித்ராங்கன் கந்தர்வரோட அரசர்னால தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. இப்போ சாந்தனு சத்யாவதியோட 2வது மகனான விசித்திர வீரியன் மன்னராகிறாரு. இப்போ குரு வம்சத்துல வாரிசா விசித்திர வீரியன் மட்டும்தான் இருக்காரு. பேருக்கேத்த மாதிரி விசித்திரமான மனிதன். தனக்குன்னு மனைவி அமையணும், குழந்தைகள் பெறணும் அப்படிங்கிற விருப்பமோ திறனோ இல்லாமல் இருந்தாரு. அந்த காலத்துல எவ்வளோ பெரிய அரசரா இருந்தாலும் போர் ஏற்படுறப்போ என்ன வேணாலும் நிகழலாம். மன்னர் குடும்பத்துல வர்றவங்க தனக்கான அந்தஸ்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல. மனைவிகளை அமைச்சுக்கிட்டது, அதிக குழந்தைகளை பெற்றது, ஆண் வாரிசு வேணும்னு நினைச்சது எல்லாத்துக்குமே இதுதான் காரணம். இப்போ விசித்திர வீரியனுக்கும் மனைவி அமைச்சுக்க விருப்பம் இல்லை. பீஷ்மருக்கும் அவர் பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீற முடியாத நிலைமை. காசி மன்னருக்கு 3 மகள்கள் இருந்தாங்க. அம்பா, அம்பிகா, அம்பாலிகா. இவங்க 3 பேத்துக்கும் ஒரே நேரத்துல சுயம்வரம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அக்கம் பக்கத்துல இருந்த குரு சாம்ராஜ்யத்தை சேர்ந்த மன்னர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தாலும் ஹஸ்தினாபுரத்தோட மன்னனான விசித்திர வீரியன் பத்தி கேள்விப்பட்டிருந்த காசி மன்னன் அவருக்கு அழைப்பு விடுக்கவில்லை. தன் நலனை விட யார் நலனையும் விட குரு சாம்ராஜ்யத்தோட நலனை மட்டுமே உயிர் மூச்சா வச்சிருக்க பீஷ்மரால இந்த அவமரியாதையை ஏத்துக்க முடியல. எனவே தானே சுயம்வரத்துல கலந்து கொள்றதுக்கு முடிவு பண்ணாரு.
சால்வ தேசத்தோட அரசனான சால்வன் மீது அம்பாக்கு காதல் ஏற்பட்டிருந்தது. அதனால சுயம்வரத்துல அவரை கணவனா தேர்வு செய்யறதுக்காக அவர் கழுத்துல மாலையிட்டாங்க அம்பா. சரியா அந்த நேரத்துல பீஷ்மர் உள்ள நுழையிறாரு. பீஷ்மரோட வீரம் பத்தி தெரிஞ்ச மன்னர்களுக்கு அவரை பார்த்ததும் பயம். அது போக சிலர் அவர் சத்தியத்தை பத்தி கேள்விப்பட்டிருந்த சிலர் இந்த கிழவனுக்கு இங்க என்ன வேலைன்னு சொல்லி கேலி பண்றாங்க. கேலி கிண்டல்களை கேட்டு கடும் கோபமடைந்த பீஷ்மர் அங்கிருந்த மற்ற மன்னர்கள் கூட சண்டை போட்டுட்டு மணப்பெண்கள் மூவரையும் கடத்திட்டு போறாரு. தனக்கு மாலையிட்டு அம்பா கடத்தி செல்லப்படுறத பார்த்து சால்வா நேரடியா பீஷ்மரோட மோதுறாரு. சால்வனை தோற்கடிச்சு அவமானப்படுத்தி 3 மணப்பெண்களையும் தன்னுடன் கடத்திட்டு போறாரு பீஷ்மர். அம்பாவோட கண்கள் கண்ணீரால் நிறைஞ்சிருந்தது. பீஷ்மர் மேல பயங்கர கோபமாறாங்க. ஹஸ்தினாபுரத்துக்கு பீஷ்மர் கடத்திட்டு போற வழியில அம்பா, நான் மாலை அணிவிச்சு சால்வனோட மனைவி ஆகிட்டேன், என்னை இப்படி பிரிச்சுட்டு கூட்டிட்டு போறது சரியான்னு கேக்குறாங்க. அதுக்கு பீஷ்மரோ, நீ இப்போ குரு வம்சத்தோட கட்டுப்பாட்டுல இருக்க, உங்க 3 பேரையும் விசித்திர வீரியன் திருமணம் செய்து கொள்வான் அப்படிங்கிறாரு. ஆனா விசித்திர வீரியன் ஏற்கனவே திருமணமான பெண்ணை மனம் முடிக்கிறது சரி வராதுன்னு சொல்லிட்டு அம்பாவை விட்டுட்டு அம்பிகாவையும் அம்பாலிகாவையும் திருமணம் செய்யறாரு. பீஷ்மரோ அம்பா கிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம நீ சால்வன் கிட்டேயே போயிருன்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஆனா சால்வன் என்ன சொல்றாருன்னா, அந்த கிழவன் போட்ட பிச்சையில நான் வாழ வேண்டியது இல்லைன்னு அம்பாவை ஏற்க மறுத்துக்கிறாரு. இப்போ அம்பானால தந்தை வீட்டுக்கும் போக முடியாது. காதலனால நிராகரிக்கப்பட்ட அம்பா பீஷ்மர் மேல படும் கோபம் கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம என் நிலைமைக்கு நீங்க தான் காரணம், என்னை நீங்க தான் திருமணம் செய்து கொள்ளணும்னு கேக்குறாங்க. பீஷ்மரோ தான் திருமண வாழ்க்கையில ஈடுபட முடியாத நிலைமையை பத்தி எடுத்து சொல்றாரு அம்பா கிட்ட. இந்த நிலைமையில என்ன செய்யறதுனே தெரியாத அம்பா கால் போன போக்குல நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரே நாள்ல தன்னோட தலையெழுத்தவே இந்த பீஷ்மர் மாத்திட்டார். அவரை பழி வாங்கணும், அவரை கொல்லணும்னு துடிக்கிறாங்க அம்பா. பீஷ்மரை கொல்றதுக்காக நிறைய வீரர்களை பாக்குறாங்க. பீஷ்மரோட வீரம் பத்தி தெரிஞ்சனால யாரும் முன் வரல. அது போக பீஷ்மரோட தந்தை சாந்தனு பீஷ்மர் தனக்காக ஆண்மையை தியாகம் செஞ்சனால அவருக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காரு. சாந்தனு தான் 18 வருஷமா வாழ்ந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையினால கிடைச்ச சக்தியை வச்சு பீஷ்மருக்கு இந்த வரத்தை கொடுக்கிறாரு. அது என்ன வரம்னா, பீஷ்மர் தன்னோட இறப்பை தானே நிர்ணயிக்க முடியும். இந்த வரம் பத்தி கேள்விப்பட்டவங்களும் பீஷ்மரோட வலிமை பத்தி தெரிஞ்சவங்களும் அவர் கூட மோத தயங்கினாங்க. அதுக்கடுத்து அம்பா பரசுராமர் கிட்ட போறாங்க. அவரை வணங்கி நடந்தது எல்லாமே எடுத்து சொல்றாங்க. பரசுராமர் தான் பீஷ்மருக்கு வில் வித்தைகளையும் தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளையும் சொல்லி கொடுத்திருக்காரு. இப்போ பரசுராமர் பீஷ்மரை அழைக்கிறாரு. நீ உன் சத்தியத்தை காப்பாத்தினதெல்லாம் போதும், அம்பாவை திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்றாரு.
பீஷ்மரும், நீங்க என் தலையை கேட்டா கூட நான் கொடுத்துருவேன், ஆனா என் சத்தியத்தை மீற சொன்னா என்னால முடியாதுன்னு சொல்றாரு. பரசுராமருக்கும் கீழ்ப்படியிலைன்னா பிடிக்காது. கோபமான பரசுராமருக்கும் பீஷ்மருக்கும் யுத்தம் ஆரம்பமாகுது. நாள் கணக்கா நடந்த யுத்தத்துல யாருமே வெற்றியும் பெறல, தோல்வியும் அடையல. இதுல பரசுராமர் அம்பா கிட்ட, இனி நீ வேற யாரையாவது தேட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு விலகி போறாரு. இப்போ அம்பா பனி மூடிய இமயமலையில தவம் இருக்காங்க. அவங்க கண் முன்னாடி காட்சி அளித்த கார்த்திகேயன் அம்பா கிட்ட ஒரு தாமரை பூ மாலையை கொடுத்து, இந்த மாலையை அணிபவர்கள்னால பீஷ்மரை கொல்ல முடியும்னு சொல்றாரு. இப்போ அம்பா மாலையோட கிராமம் கிராமமா ஊர் ஊரா யாராவது பீஷ்மரை கொல்ல விரும்புறீங்களான்னு கேட்டுட்டே போறாங்க. ஆனா யாரும் முன் வரல. கடைசியா நாட்டோட ரெண்டாவது பெரிய சாம்ராஜ்யமான பாஞ்சால தேசத்தோட அரசனான துருபதனை பார்க்க போறாங்க அம்பா. பீஷ்மரோட கொல்ல வெறியோட சுத்துற அம்பாவை பார்க்க கூட தயங்கினாரு துருபதன். ஏமாற்றத்தோட உச்சிக்கே போன அம்பா அந்த அரசவையில இருந்த ஒரு தூணுக்கு தான் கொண்டு வந்த தாமரை பூ மாலையை அணிவிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அந்த மாலையை தொடுற தைரியம் கூட யாருக்கும் இல்லை. அந்த மாலையில இருக்க மலர்கள் தினமும் புதிதா மலர்ந்த மாதிரி இருக்கும். ஆனா மக்களோ அதுக்கு தினமும் விளக்கேற்றி வழிபட்டாங்க. இப்போ அம்பா மறுபடியும் இமயமலைக்கு வந்து கடுமையான தவம் இருக்காங்க. கடுமையான தவத்தை பார்த்து சிவபெருமானும் அம்பா கண் முன்னாடி காட்சி அளிக்கிறாரு. பீஷ்மரை கொல்ல வேணும் அப்படிங்கிற தன்னோட கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அம்பா. அதற்கு சிவபெருமானும் பீஷ்மரை நீயே கொல்லுன்னு சொல்றாரு. அதற்கு அம்பாவும், நான் ஒரு பெண், என்னால் எப்படி பீஷ்மரை கொல்ல முடியும்னு கேட்க, அதுக்கு சிவபெருமானும் அடுத்த பிறவி எடுத்து நீ பீஷ்மரை கொல்வாய்ன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த பிறவில தேவையான நேரம் வரும்போது உனக்கு முன் ஜென்மம் ஞாபகம் வரும்னு சொல்றாரு. சிவபெருமானோட இந்த உறுதியான வார்த்தைகளை கேட்டதும் அம்பா தன்னோட உடலை விட்டு நீங்கிறாங்க. இனி என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.